எல்லா இடத்துலையுமே நல்லா மழை பெஞ்சிருக்குதுங்க. இந்த கோடை மழை வந்து இந்த செடிங்கள்லாம் வந்து ரொம்ப வெயிலில் வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அதனால் இந்த மழையில் நல்லா துளிர் வரும். அதனால் இப்படி வந்து வெட்டி விட்ருங்க. இப்படி வெட்டி விட்டுட்டு மேலே எதுக்காக இப்படி சாணி வச்சுருக்கிறேன் அப்படின்னா, இதில் வெயில் பட்டுச்சு, இனிமேலும் வெயில் காலம்தான், கொஞ்ச நாளைக்கு வெயில் இருக்கும். வெயில் பட்டுச்சு அப்படின்னா அப்படியே வந்து காஞ்சிக்கிட்டே போகும் மேலேருந்து. அதனால் நீங்கள் வந்து இப்படி சாணி வைங்க. சாணி கிடைக்காதவங்க களிமண் கூட உருண்டை பிடிச்சி அப்படியே வச்சு விட்ருங்க. ஏன்னா வெயில் வந்து அது மேலே கடு கடுமையாக பட்டுச்சு அப்படின்னா அது வந்து கட்டை காஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து பாருங்கள், இனிமேல் கொத்தி விட்டு இனிமேல் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இது பாருங்கள், இது வந்து சிவப்பு கலர் செம்பருத்தி பூ. இதுவும் எல்லாம் வெட்டி விட்டு பண்ணி வச்சுருக்குறோம். இது பாருங்கள், இது சந்தன கலர் செம்பருத்தி. இதையும் எல்லாம் வெட்டி விட்டு பண்ணியாச்சு. இது வந்து பாருங்கள், இது வெட்டி விடல, எந்த எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டா சாமிக்கு பூவே இருக்காதுன்னு சொல்லிட்டு இது மட்டும் விட்டுட்டோம். இது என்ன செடின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து டார்க் ரெட்டு அரளிப்பூ செடி. இது வந்து இப்படி சின்ன குச்சியாக இப்படி கொண்டுட்டு வந்து நீங்கள் இப்படி வச்சு சுற்றி எதுவும் இப்படி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் எதுவும் டிஸ்டர்ப் இருக்காது. அதுக்கு த மேலே வந்து கொஞ்சம் சாணி இதுக்கு வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கு வைக்கலைனா கூட இந்த மாதிரி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா இந்த குச்சி மேலேருந்து காயறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது கண்டிப்பாக துளிர் வந்துடும். நீங்கள் அரளிப்பூ செடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு சின்னதாக ஒரு முழம் குச்சி இருந்தால் போதும். இப்படி வச்சு நீங்கள் வச்சுன்னா இது நல்லா துளிர் வரும். நான் வீடியோ போடுறேன் பாருங்கள்.